பொய் பிசிஆர் வழக்குனால ஒருத்தன் பிசிஆர் வழக்கு கொடுக்க வரா காவல் நிலையத்தில் அந்த காவல்துறைக்கு வந்து இது பொய் வழக்குன்னு தெரியுது ஆனா ஆளுங்கட்சியில கூட்டணியில் இருக்கவங்களோட பிரசர்னால பொய் வழக்கும் தெரிஞ்சும் இந்த காவல்துறை காவல்துறை வந்து அவன் மீது பொய் பிசிஆர் வழக்கு பதிவு பண்றாங்க நான் வந்து பல சிறைக்கு போயிருக்கோம் அந்த சிறையில் பொய் பிசிஆர் பாதிக்கப்பட்டு இளைஞர்கள் உள்ள வரும்போது அவங்களோட மனநிலை நம்ம சமுதாயத்துக்கு மட்டும் ஏன் இந்த சட்டம் தூரம் கடுமையாக பாய்கிறது என்ற ஒரு எண்ணம் இவங்க தான் இந்த சட்டம் தான் இந்த மாதிரி இந்த தடுத்து இந்த கூட்டம் கூடல இந்த பதிவு செய்கிற வேண்டும் இந்த வன்கொடுமை தடுப்பு சட்டம் ஒரு பட்டேல் சமுதாய மக்களின் பாதுகாப்புக்காக உருவாக்கப்பட்ட சட்டம் இன்னைக்கு அந்த பாதுகாப்புக்கு உருவாக்கப்பட்ட சட்டத்தை தவறாக பணம் பறிக்கும் நோக்கத்தோடு வஞ்சிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஒருத்தனை கெடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த சட்டம் இருக்கக்கூடிய காவல்துறைக்கு நல்லாவே தெரியும் காவல்துறை வந்து வழக்கு எடுக்கல அந்த காவல்துறை வந்து வழக்கு பதிவு பண்ணலன்னா உடனே அவர் மீது ஒரு பிசிஆர் வழக்கு பதிவு அப்பனா இந்த தமிழகத்தை ஆளுகின்ற அரசு மாண்புமிகு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் சொல்லுவோம் இங்க இருக்கிற கூட்டத்தை நினைச்சு தப்பா கணக்கு போட்டுறாதீங்க இன்னும் கூட்டம் பெரிய கூட்டம் இருக்கு இன்னைக்கு அவங்க எல்லாம் நீங்க வர முடியாத சூழ்நிலை ஏன்னா மேலூர்ல ஒரு தம்பியின் படுகொலைக்கு நீதி கேட்டு மேடை ஏறின அத்தனை பேர் மீதும் பிசிஆர் வழக்கு பயந்துருக்காங்க இங்க நியாயம் கேட்க போனா பிசிஆர் வழக்கு அதில் முக்கியமாக தமிழக முதல்வர் ஆட்சியில் கூட்டணி இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தையோட அட்டுழியா அதிகம் இதை இந்த கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இதே கூட்டத்தில் என்னுடைய தமிழ் குடியான பழைய சமுதாயத்திலிருந்து ஒரு அண்டை வந்து பேசிட்டு போனார் உண்மையிலே அவரை வரவேற்கிறேன் ஒரு பட்டியல் சமூகமாக இருந்தாலும் பொய்யாக பதிவுபடுகின்ற பீசியர் வழக்கை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று உணர்வுபுறமாக பேசியது இதில் பட்டியல் சமுதாய மக்கள் நிறைய பேர் இந்த பொய் பீசியர் வழக்கை வன்மையாக எதிர்க்கிறாங்க இங்கே இருக்கக்கூடிய முக்கோத்தோட சமுதாய அமைப்பு தலைவர்கள் மட்டும் இல்லை இன்னும் நிறைய சமுதாய தலைவர்கள் இதை காணொலி மூலமாக பார்த்து கொண்டு இருக்கிறாங்க தமிழக முதல்வருக்கும் பாரதிய ஜனதா மத்தியில் அழைக்கின்ற பாரதிய ஜனதாக்கும் ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லுவோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வராம இந்த பொய் பிசிஆர் வழக்குக்கு ஒரு சரியான தீர்வு காணாம ஓட்டுக்கட்டு வந்துடாதீங்க மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை நாங்க கண்டிப்பா காட்டுவோம் எனக்கு முன்னாடி பேசின என்னெல்லாம் சொன்னாங்க நாங்கள் வந்து தார்மீகமான முறையில் போராடுவோன்னு பந்தல் ராஜா தார்மீக முறையெல்லாம் கிடையாது சட்டத்தால இளைஞர்கள் பல பேருடைய எதிர்கால வாழ்க்கை கேள்விக்குறியா இருக்குங்க நாங்க எதுக்காக இங்க வந்திருக்கோம் அடுத்த தலைமுறைகளுக்கு இந்த பாதிப்பு வந்துவிடக் கூடாது என்ற ஒரே நோக்கத்தோடு தான் இன்னைக்கு இங்க கூடியிருக்கோம் இதில் எங்கள் உயிர் நீத்தினாலும் அடுத்த தலைமுறைகளுக்கு இந்த பிசிஆர் வழக்கு பதிவு செய்யக்கூடாது என்பதுதான் எங்களோட லட்சியம் ஏன்னா இன்னைக்கு அந்த காலத்தில் பட்டியல் சமுதாய மக்களுக்கு பாதுகாப்பு தேவைப்பட்டுச்சு இன்னைக்கு பட்டியல் சமுதாய மக்கள் இருந்துதான் மற்ற சமுதாயத்துக்கு பாதுகாப்பு தேவைப்படுது அதுதான் உண்மை அதனால் இந்த காணொலி பார்த்து கொண்டு இருக்கின்ற உளவுத்துறை மூலமாக இதை பார்த்து கொண்டு இருக்கின்ற தமிழக அரசாங்கத்திற்கு ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லுதோம் பிசிஆர் வழக்கினால் எவ்வளவு தூரம் பாதிக்கப்படுதாங்க என்பதை ஒரு உளவுத்துறை மூலமாக நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள் இல்லாத்தையும் ஒன்றே ஒன்று சொல்லுங்கள் எனக்கு பட்டேல் சமுதாய ஓட்டு மட்டும் போதும் பட்டேல் இல்லாத சமுதாய மக்களோட ஓட்டு வேண்டாம் என்று கூறிவிட்டு நீங்கள் தேர்தலை சந்தீங்க தைரியம் இருக்கான்னு பார்க்கும் எங்களுடைய ஆதி குடியினர்களா யாருமே எங்களுக்கு எதிரி கிடையாது எல்லாமே தமிழ் குடிகளா நாங்கள் நேசிக்கிறோம் மாம பஞ்சமா பாக்குறோம் ஆனால் பொய்யாக பதிவு செய்கின்ற சாதி என்ற அடையாளத்தோடு சாதி வன்மத்தோடு எங்களை இளைஞர்களை தீண்டுகின்ற அந்த பிசிஆர் வழக்குக்கு ஒரு முடிவு பிறக்கணும் அதுக்கு தான் இங்க ஒண்ணு கூடியிருக்கோம் ஒட்டுமொத்த வேளாளர்களின் பிரதிநிதியாக நாங்க வந்திருக்கோம் இங்க இது வந்து இந்த ஆர்ப்பாட்டம் இன்னைக்கோட முடியாது அனைத்து மாவட்டத்திலும் இதே போல் ஆர்ப்பாட்டம் நடக்கும் நாங்கள் கண்டிப்பாக ஒன்று கூடுவோம் இந்த பொய் பொய்பிசிஆர் வழக்குக்கு தீர்வு காணாம நாங்கள் தூங்க மாட்டோம் உண்மையில என்னோட பாசமிகு அண்ணன் தியாகராஜனை தன்னோட வீட்டுக்காண்டி ஓடல பிள்ளைக்காண்டி ஓடல இந்த பொய் பொய்பிசிஆர் வழக்கை முறியடிக்க வேண்டும் என்று கிராம கிராமமாக ஓடினார் அப்படிப்பட்ட மனிதர இந்த கல்லூர் சமுதாயம் நீங்கள்தான் நினைச்சு பார்க்கணும் இன்னைக்கு எனது அன்பு சகோதரர் பி எம் டி தேவர் வர முடியல ஆனா அவர் சொன்ன விஷயம் ஒன்னே ஒண்ணுதான் ராஜா நம்மளுடைய இளம் தலைமுறைகளுக்கு நம்மளுடைய பிள்ளைகளுக்கு வளர்ந்து வரும்போது இந்த பிசிஆர் சட்டம் இருக்க கூடாது இதுதான் நாம் அவர்களுக்கு செய்யக்கூடிய முக்கியமான கடமை என்பதை இந்த இடத்துல நாங்கள் பதிவு பண்ணிக்கிறோம் முக்கியமா இன்னொரு விஷயமும் நான் சொல்றேன் பல்லர் சமுதாயத்தோட அத்தனை மேடைக்கும் மேடை ஏறி அந்த சமுதாயத்திற்காக பல்லர் சமுதாயமும் தேவர் சமுதாயமும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று பறைசாற்றி கொண்டு இருக்கின்ற இது மதுரையில் உள்ள திருமாரண மீது பிசிஆர் கேஸ் அவரு அனைத்து சமூகமும் ஒன்னா இருக்கணும் மேடை மேடைக்கு பேசுவாரு ஆனா அவர் மீதும் பிசிஆர் வழக்கு காரணம் இங்க சாதி வன்மத்தை கற்கிறது இந்த பொய் பிசிஆர் வழக்கை போடுகின்ற குறிப்பிட்டு அந்த பட்டியல் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில தலைவர்கள் தான் ஒட்டுமொத்த பட்டியல் சமுதாய மக்களும் கிடையாது ஒட்டுமொத்த மக்கள் பட்டியல் சமுதாய மக்களையும் நாங்கள் எதிர்க்கல ஆனா அந்த பொய் பிசிஆர் வழக்கு போடுதான் பாரு அவனுக்கெல்லாம் பாடத்தை கற்றுக் கொடுக்காம நாங்களும் ஓய மாட்டோம் லாஸ்ட்டு மேலூரில் நடந்த ஒரு ஆர்ப்பாட்டத்தில் என் மேலே பிசிஆர் கேஸ் போட்டாங்க அப்போ ஒருத்தன் கமெண்ட்ஸ் போடுதான் இனிமேல் பந்தல் ராஜா எந்த தேவமார் மாதிரி மீட்டுக்கும் போகக்கூடாது தொடர்ந்து அவன் மேலே பிசிஆர் கேஸ் போட்டு அவனை முடக்குங்க நீ முடக்க முடக்க நான் எந்திரிச்சி வருவேண்டா என் மாமா மச்சா என் அப்பா எங்களோட மக்களுக்காண்டி நான் குரல் கொடுப்பேன்டா உன்னால் என்னடா செய்ய முடியும் இந்த வழக்கோ இந்த செயலோ நான் பார்க்காம இந்த இடத்துக்கு வரல எல்லாம் பார்த்துட்டு தான் வந்திருக்கேன் மீண்டும் சொல்லுதேன் எங்களை அடக்க நினைத்தால் நாங்க சொல்லுவோம் மற்றவங்களுக்கு செய்வோம் காவல்துறை முக்கியமா உங்களுக்கே தெரியும் தேனி மாவட்டத்தில் காவல்துறை மீது பிசிஆர் வழக்கு அந்த காவல்துறை அவ்வளவு தூரம் கண்ணீர் வடித்தாங்க தம்பி நான் எங்களுக்கே இந்த நிலைமை தான் அப்ப சாமானிய மக்களுடைய நிலைமை தமிழக அரசு தமிழக முதல்வர் தயவு செஞ்சு ஒற்று நோக்கி இந்த பொய் பிசிஆர் வழக்கை

இந்த பொய் பிசிஆர் வழக்கு வந்து எதிர்கால தலைமுறைகளுக்கு மிகப்பெரிய கேடான ஒரு சட்டம் இது வந்து பட்டியல் சமுதாயத்துக்கு பாதுகாப்பான சட்டம் இல்லை பட்டியல் சமுதாயத்தின் மீது அனைத்து சமூகமும் எதிராக திரும்பக்கூடிய ஒரு சட்டமாக இன்று செயல்பட்டு கொண்டு இருக்கிறது என்பது என்னோட தலைமையான வேண்டுகோள் வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாக ஒட்டுமொத்த இந்த பிசிஆர் வழக்கு எங்கெல்லாம் ஆர்ப்பாட்டம் நடக்கும் அங்கெல்லாம் இந்த வேளாளர் சமுதாயம் உங்களுக்கு துணை நிற்கும் இந்த பிசிஆர் வழக்கை எதிர்ப்போம் இந்த வழக்கை சட்ட கொண்டு வர